விஜய் நடித்த படங்களை டைரக்ட் பண்ணி இன்ட்ரோடக்ஷன் ஆன டேரக்டர்கள் யார் யாருங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆக்சுவலி நம்ம தமிழ் சினிமாவில் விஜய்க்கு ஒரு நேம் வந்துட்டு இருக்கு. அவர் நிறைய ரீமேக் படங்கள் தான் கொடுப்பாரு. அப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கண்டினியூஷனாக டைரக்ட் பண்ண டேரக்டர் கூடயே வந்து திருப்பி திருப்பி ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. புதுசாக யாரையும் அறிமுகப்படுத்த மாட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேச்சுகள் இருந்திருக்கு. ஆனால் நம்ம விஜய் வந்து அறுபத்தஞ்சு படம் நடிச்சிருக்காரு இது வரைக்கும். அதுல பதினேழு டேரக்டர் வந்து அறிமுகப்படுத்திருக்காரு. இதுல சில டேரக்டர்களுக்கு வந்து அவர் ரிப்பீட்டடா சான்சஸும் கொடுத்திருக்காரு. ஆனா இந்த லிஸ்ட்ல ஃபேமஸான டேரக்டர்களும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் இல்லதான். இருந்தாலும் விஜய் அவருடைய கெரியர்ல கிட்டத்தட்ட ஒரு பத்து படங்களுக்கு மேல அவங்க அப்பாவே டைரக்ட் பண்ணிருப்பாரு. அது இல்லாம பதினேழு டேரக்டர் அவர் நடிச்சு அறுபத்தஞ்சு படங்கள்ல இருந்து அறிமுகப்படுத்திருக்காரு போது ஒரு பெரிய விஷயம் தான். சரி வாங்க, அந்த படங்கள்ல என்னென்ன அந்த டேரக்டர்லாம் யார் யாருங்கிறத போய் பார்த்துருவோம். விஜயுடைய முதல் அறிமுக டைரக்டர் ராஜாவின் பார்வையிலே படத்து மூலமா அறிமுகமான ஜானகி சவுந்தர் தான். இதுக்கப்புறம் இந்த டைரக்டர் ஜானகி சவுந்தர் எந்த படம் பண்ணிருக்காருன்னு தெரியல. ஆனா இதுக்கு முன்னாடி விஜய் நாலு படங்களையும் அவங்க அப்பா டைரக்ஷன்ல தான் இருந்திருப்பாரு. முதல் முறையா அவரோட அஞ்சாவது படம் ராஜாவின் பார்வையில அவர் வெளி டைரக்டர் கூட படம் பண்றாரு. அந்த டைரக்டரே ஒரு புதுமுக டைரக்டரான ஜானகி சவுந்தர் தான். அடுத்ததா கோயம்புத்தூர் மாப்பிள்ளைன்ற படத்துல சி ரங்கநாதன் அப்படின்ற டைரக்டர் வந்து அறிமுகமாயிருக்காரு. இந்த சி ரங்கநாதன் அதுக்கப்புறம் சில படங்கள் பண்ணிருப்பாரு. சேம் டைம் கோயம்புத்தூர் மாப்பிள்ளையும் ஒரு ஹிட்டான படம். அடுத்ததா லவ் டுடே படம் மூலமா பாலசேகரன்ற டைரக்டர் அறிமுகமாயிருப்பாரு. இந்த பாலசேகரன் அதுக்கப்புறம் இவர் சில படங்கள் பண்ணிருப்பார் போல இருக்கு. ஆனா ஃபேமஸ் ஆகல. ஆனா லவ் டுடே படம் பாத்தீங்கன்னா வேற லெவல் ஒரு ஹிட். அடுத்ததா நினைத்தேன் வந்தாய் படம் மூலமா செல்வ பாரதி அப்படின்ற டைரக்டர் அறிமுகமாயிருப்பாரு. ஆக்சுவலி இந்த கே செல்வ பாரதி அதுக்கப்புறம் விஜய்க்கு ஒரு ரெண்டு மூணு படங்கள் பண்ணிருப்பாரு. அதெல்லாமும் விஜயோட ஒரு வெற்றி படங்கள்ட்டே சொல்லலாம். அடுத்ததா பிரியமுடன் படத்துல வின்சென்ட் செல்வா அப்படிங்கிற ஒரு டைரக்டர் அறிமுகமாயிருப்பாரு. வின்சென்ட் செல்வாக்கும் விஜய்க்கு சில படங்கள் பண்ணியிருப்பாரு. இவர் வந்து நம்ம தமிழ் சினிமால ஓரளவுக்கு சில படங்கள் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். அடுத்ததா துள்ளாத மனம் துள்ளும் அப்படின்ற படத்துல எழில் வந்து டைரக்டர் அறிமுகமாயிருக்காரு. இந்த எழிலை பத்தி நம்மளுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலி இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு படம் பண்ணிட்டு தான் இருக்காரு. அந்த டைம்லயே வந்து விஜய் அஜித் வச்சு படம் பண்ணி ஒரு பிரேக் அடிச்சிருந்தாலும் எழில்ன்றவர் பாத்தீங்கன்னா ஒரு சக்சஸ் டைரக்டர்னே சொல்லலாம் நம்ம விஜய் படம் மூலமா டைரக்டர் ஆகி. அடுத்ததா என்றென்றும் காதல் படம் மூலமா மனோஜ் பட்நாயகர் வந்து டைரக்டர் அறிமுகமாக இருப்பாரு. ஆக்சுவலி இவருக்கு வந்து சினிமால நிறைய பெரிய பேக்ரவுண்ட்லாம் இருந்தாலும் இந்த படத்தை அவரே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ப்ரொடியூஸ் அண்ட் எல்லாருக்கும் அவரே பார்த்து ரிலீஸ் பண்ணிருப்பாரு. ஆனா இதுக்கப்புறமா அவர் பெருசா படங்கள் டைரக்ட் பண்ண மாதிரி தெரியல. அடுத்ததா பிரெஞ்சு படம் மூலமா சித்திக்கு வந்து அறிமுகமாக இருப்பாரு இங்க தமிழ்ல டைரக்டரா. ஏன்னா இவர் மலையாளத்துல ஆல்ரெடி வந்து ஒரு பீக்ல இருந்தாரு. தமிழ்லயும் ஒரு சில படங்கள் பண்ணியிருக்காரு. நம்ம விஜய் விஜய் கூட காவலன் படம்லாம் பண்ணியிருப்பாரு. சித்திக்கின்ற ஒரு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு டைரக்டர் ஸ்கோப்லேயே இருந்துட்டு இருக்காரு. நம்ம அடுத்ததா பார்க்க போற டைரக்டர் பத்ரி படத்தை டைரக்ட் பண்ண அருண் பிரசாத். ஆக்சுவலி இது தம்புடுன்னு சொல்லிட்டு ஒரு படம் தெலுங்குல வந்தது, பவன் கல்யாண் நடிச்சிருப்பாரு. அந்த படத்தோட ரீமேக் தான். அந்த படம் தான் டைரக்டர் பி ஏ அருண் பிரசாத்துக்கு ஃபர்ஸ்ட் படம். அந்த படம் ரீமேக் வருஷன்றதுனால இந்த பத்ரி படத்தையும் அவர் டைரக்ட் பண்ணிருப்பாரு தமிழ்ல. தமிழ்ல இவருக்கு தான் முதல் படம். அதுக்கப்புறம் அவர் தமிழ்ல டைரக்டே பண்ணல. ஆனா நிறைய தெலுங்கு கன்னடம்லாம் பண்ணிருக்காரு. அடுத்ததா ஷாஜகான் படம் மூலமா ரவி பப்ளுன்ற ஒரு அறிமுகமாகியிருப்பாரு. ஆனா ஷாஜகான் படத்துக்கு அப்புறம் அவர் பெருசா படங்கள் பண்ண மாதிரி தெரியல. அடுத்ததா தமிழன் படம் மூலமா மஜித் அப்படிங்கிற டைரக்டர் அறிமுகமாயிருப்பாரு. அதுக்கப்புறம் இவர் சில படங்கள் பண்ணிருப்பார் போல இருக்கு. ஆனா ஃபேமஸ் ஆகல. அடுத்ததா புதிய கீதை படம் மூலமா கே பி ஜெகன் அப்படின்ற ஒரு டைரக்டர் அறிமுகமாயிருப்பாரு. இவர் வந்து அதுக்கப்புறம் ராமன் தேடிய சீதை சில படங்கள் பண்ணியிருந்தாலும் இவர் நடிகரா உங்களை பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மாயாண்டி குடும்பத்தார் இன்னும் பல படங்கள்ல வந்து ஒரு நடிகரா வந்து ஒரு நல்ல ஒரு நேம்லயே இருந்துட்டு இருக்காரு இப்ப சினிமால. அடுத்ததா திருமலை படத்துல ரமணாங்கிற டைரக்டர் அறிமுகமாகி இருப்பாரு. இவர் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பெரிய பீக் அடிச்சது. பட் தனுஷோட சுல்லான் எடுத்து சொதப்பி, அப்புறம் நம்ம விஜயோட ஆதியை எடுத்து சொதப்பி, அதுக்கப்புறம் இவருக்கு நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து இப்ப விஜயோட ஏதோ ரசிகர் மன்ற சார்பில் இருக்காருன்னு நினைக்கிறேன். சேம் டைம் அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸும் இருந்துட்டு இருக்கு. எனிவே ரமணா வந்து ஒரு பக்கா கமர்ஷியல் டைரக்டர். இவர் விஜயோடைய திருமலை படம் மூலமா தான் அறிமுகமாகியிருப்பாரு. அடுத்ததா மதுரை படம் மூலமா மாதேஷ் அறிமுகமாகியிருப்பாரு. ஆக்சுவலி இவர் வந்து ரமணா மாதேஷ் இவரோட ஃபுல் நேம். இவர் வந்து சங்கர் படம் இன்னும் சில படங்கள்லாம் பாத்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் சில படம் டைரக்ட்லாம் பண்ணியிருக்காரு. சினிமால இவருக்கான ஒரு நேம்ன்றது இருந்துட்டு தான் இருக்கு. அவர் டைரக்டர் அறிமுகமானதுன்னு பாத்தீங்கன்னா விஜயோடைய மதுரை படத்து மூலமா தான். அடுத்ததா திருப்பாச்சி படம் மூலமா பேரரசு அறிமுகமாகியிருப்பாரு. பேரரசு பத்தி உங்களுக்கு நிறைய பேருக்கு சொல்லி தர வேண்டியதுல ஓரளவுக்கு வந்து அவருக்கான ஒரு நேமும் நம்ம தமிழ் சினிமால செட் பண்ணிட்டாரு. ஆனா ஒரே பேட்டர்ன்ல படம் எடுத்துட்டு இருந்ததுனால ஒரு மிகப்பெரிய டைரக்டரா வந்து அவரால் உருவெடுக்க முடியல. இருந்தாலும் கமர்ஷியல் சினிமா இருக்கிறதுல பேரரசுக்கு ஒரு சின்ன இடம் இருக்குன்னே சொல்லலாம். அடுத்ததா சச்சின் படம் மூலமா ஜான் மகேந்திரன் அறிமுகமாகியிருப்பாரு. இவர் வந்து நம்ம டைரக்டர் மகேந்திரனோட பையன். அதுக்கப்புறம் இந்த ஜான் மகேந்திரன் பெருசா படங்கள் பண்ணவே இல்லை. அடுத்ததா போக்குரி படம் மூலமா பிரபுதேவா அறிமுகமாகியிருப்பாரு. பிரபுதேவா பத்தி சொல்லி தெரிய வேண்டியதுல ஒரு நடன கலைஞரா வந்து அதுக்கப்புறம் ஹீரோவாகி அப்புறம் தெலுங்குல எல்லாம் போய் டைரக்ட் பண்ணிட்டு இருப்பாரு. இருந்தாலும் தமிழுக்கு வந்து முதல் முறையா போக்குரி படம் மூலமா தான் வந்து டைரக்டர் அறிமுகமாகிறார் நம்ம பிரபுதேவா. அதுக்கப்புறம் தமிழ்லயும் நிறைய படங்கள் பண்ணிருப்பாரு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சோ பிரபுதேவா ஒரு சக்சஸ் டைரக்டர்ன்றே சொல்லலாம். அடுத்ததா அழகிய தமிழ் மகன் படம் மூலமா பரதன் அறிமுகமாகியிருப்பாரு. பரதன் அதுக்கப்புறம் பைரவா படம்லாம் எடுத்திருப்பாரு. இன்னும் சில படங்கள் எடுத்திருப்பாரு. இருந்தாலும் தமிழ் சினிமால ஒரு மிகப்பெரிய டைரக்டரா வர முடியல. ஆனா இவர் வந்து விஜயோடைய பல படங்களுக்கு வந்து டைலாக் ரைட்டர் இந்த மாதிரிலாம் இருந்ததுனால தான் இவர் டைரக்டராகவே விஜய் வந்து இன்ட்ரோடக்ஷன் பண்ணாரு. அடுத்ததா வேட்டைக்காரன் படம் மூலமா பாபு சிவன் அப்படிங்கிற டைரக்டர் அறிமுகப்படுத்திருப்பாரு. இவருக்கும் அதுக்கப்புறம் பெரிய வாய்ப்புகள்லாம் வரல. இருந்தாலும் வேட்டைக்காரன் படம் வந்து தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, ஓரளவு கமர்ஷியலா இருந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதினெட்டு டைரக்டர்கள் தான் விஜய் படத்தின் மூலமா தமிழ் சினிமால முதல் முறையா டைரக்டர் அறிமுகமாகியிருக்காங்க. இதுக்கப்புறம் ஆக்சுவலி இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் தான் நம்ம பார்த்திருக்கோம். இதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இருந்தாலும் விஜய் படம் மூலமா எந்த ஒரு டைரக்டரும் அறிமுகமாகல. ஏன்னா விஜய் வந்து கம்ஃபர்ட்டா வந்து அவருக்குன்னு சில டைரக்டர்களை வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து விஜய் கிடையாது, எல்லாம் பெரிய ஆக்டருக்கும் அப்படிதான். ஒரு ரேஞ்சுக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய டைரக்டர் தான் மோஸ்ட் ஆஃபா வந்து ட்ரை பண்ணுவாங்க மார்க்கெட்ல. ஏன்னா படம் வந்து நல்ல சக்சஸ் ஆகணும் அப்படின்றதுனால தான் அவங்க வந்து வளர்ற டைம்ல தான் நிறைய டைரக்டர்களை அறிமுகப்படுத்துவாங்க. ஸோ.